வணக்கம் மகளே. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள புதுப்பட்டு பாரதியார் நகரை சேர்ந்தவர் தான் முனுசாமி. இவருடைய மனைவிதான் மல்லிகா. இவர்களுக்கு குறிஞ்சி என்ற மகளும் உள்ளார். இவர் சங்கராபுரம் பகுதியிலுள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் 3ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் குறிஞ்சிக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக சமூக வலைத்தளங்கள் மூலமாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை சேர்ந்த சாய்குமார் என்புடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இது நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இதனால் இருவரும் அடிக்கடி செல்போனில் பேசி தங்களுடைய காதலை வளர்த்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் இவருடைய காதல் விவகாரம் குறிஞ்சியின் தாயான மல்லிகாவிற்கு தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த மல்லிகா மகளின் காதலுக்கு கடும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளார். மேலும் காதலை கைவிட்டுவிட்டு படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துமாறும் அறிவுரை கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் குறிஞ்சியோ தனது இன்ஸ்டா காதலான சாய்குமாருடன் தொடர்ந்து செல்போனில் பேசி வந்துள்ளார். இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த மல்லிகா தனது மகள் குறிஞ்சியை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி மல்லிகா வீட்டில் முட்டை பொரியல் செய்து அதில் எலிபேஸ்ட் விஷத்தை மருந்தை கலந்து மகளான குறிஞ்சிக்கு சாப்பிட கொடுத்துள்ளார். இதனை அறியாத குறிஞ்சியும் தனது அம்மா ஆசையோடு செய்து கொடுத்த முட்டை பொரியலை ருசித்து சாப்பிட்டும் உள்ளார். சிறிது நேரத்திலேயே தாயாரான மல்லிகா முட்டை பொரியலில் விஷம் கலந்து கொடுத்ததாக தனது மகளிடமே தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த குறிஞ்சி வீட்டிலேயே மயங்கி விழுந்துள்ளார். அவர் அக்கம்பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு குறிஞ்சிக்கு மருத்துவர்கள் தீவிரமான சிகிச்சை அளித்து வருகிறார்கள். அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் தொடர்பாக குறிஞ்சி அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து குறிஞ்சியின் தாயாரான மல்லிகாவை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடமும் காவல்துறையினர் தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.